ஹாய் ஃபேமிலிஸ், எம்எஸ் குக்கிங்கில் இருந்து உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஈவினிங்ஸ் டைமுக்கு ஒரு முட்டை பப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதை பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஃபேமிலிஸ், நான் வீடியோஸ் போடுறேன், நீங்கள் யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எம்எஸ் குக்கிங் சேனலை. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் கூட கொஞ்சம் மேலும் மேலும் நல்ல வீடியோஸ் போடுவேன். ஓகே ஃபேமிலிஸ், இப்போ முட்டை பப்ஸுக்கு என்னென்ன தேவை எல்லா இன்க்ரீடியண்ட்டும் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃபேமிலிஸ், இப்போ ஒரு கடாயில் ரெண்டு கப் மா மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான ரெண்டு ஸ்பூன் ஆயில், உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு பிசைய போகிறோம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்காங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் தடவி அப்படியே கொஞ்சம் ஸ்டீம் ப கொஞ்சம் நேரம் இதாக்கிடலாம். ஓகே ஃபேமிலிஸ், இதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு, ஓகே இப்போ நம்மளுக்கு நல்ல ஸ்ட்ரெச்சிங் ஆயிருச்சு. நம்ம அதை எடுத்து பார்த்தா வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இது ரெண்டாக டிவைட் பண்ணி இதை நாலாக டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு லேயருக்கும் நெய் சேர்க்குறோம். நீங்கள் பட்டர் சேர்க்கலாம்,
ஒவ்வொரு லேயருக்கும் இப்போ நெய் இல்லை பட்டர் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்க்குறேன் ஒவ்வொரு லேயருக்கும்.
நான் கையால் தான் அப்ளை பண்ணுறேன். உங்கள் ப்ரெஸ் இருந்தால் நீங்கள் ப்ரெஸ்ஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு லேயருக்குலேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதை நான் கொஞ்சம் ஃபுல்லாகவே காணிச்சிருக்கலாம். இப்போ அதை நாளையும் ஒரே இதாக எடுத்து வச்சு கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ கடாயை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் பொரிஞ்சதோட வெங்காயம் போட்டுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணுறோம் அதுக்கு ஸ்டஃபிங்க்கு. வெங்காயம் நல்லா குக் ஆனதோட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை மிளகா ரெண்டுமே ஒரே டைம் சேர்த்துக்கலாம். இது நல்லா குக்காகி வரட்டும். நல்லா குக்காகி வந்தோடனே நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கணும். இந்த ஸ்டேஜுக்கு இஞ்சி பூண்டு ஸ்டேஜ் சேர்த்துக்கோங்க. நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படியே கலரி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மசாலா அந்த ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு கொஞ்சம் பச மச பச்சை வாடை போகணும். ரெடி ஆகி முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ அதை நம்ம எப்படி தேய்ச்சி வச்சுருக்கோன்னு காணிக்கிறேன். இந்த மாதிரி நைஸ் லேயராக நாலு லேயராக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது ரெண்டு லே ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சு இந்த மாதிரி வச்சு ஃபோல்ட் பண்ணி மடிச்சுக்கோங்க. நல்லா மடித்து எப்படி எடுத்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதுக்கப்புறம் நம்ம இட்லி சட்டியில் வச்சு பேக் பேக்கிங் பண்ண போகிறோம். மேலே வந்து காயில் பேப்பர் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு பேப்பர்ஸ் கணக்கு அந்த தண்ணி மேலே படாத அளவுக்கு ஒன்று வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம இட்லி சட்டியில் எடுத்து வைக்க முன்னாடி இட்லி சட்டியில் கொஞ்சம் உப்பு போட்டு மேலே கொஞ்சம் எக்கு சேர்த்துக்காங்க. முதல் நான் சொல்ல மறந்துட்டேன், எக்கு சேர்த்துக்காங்க. எக்கை கொஞ்சம் அடித்து சேர்த்துக்காங்க. அது வந்து மேலே வந்து ப்ரௌன் கலராக வர்றதுக்காண்டி. ஓகேவா? இப்போ இட்லி சட்டியில் நான் உப்பு பொரிய வச்சுருந்தேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஹீட்டாக இருந்துக்கணும். நல்லா ஹீட் பண்ணிக்காங்க இட்லி சட்டியை. ஹீட் பண்ணிவிட்டு இப்போ அதில் நம்ம எடுத்து அந்த கோப்பையை வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் வச்சுக்கலாம். அரை மணி நேரம் வச்சுக்கப்புறம் எடுத்தால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு முட்டை பப்ஸ் கிடச்சிரும் உங்களுக்கு. நான் அவன்லேயும் வச்சிரு அவனில் இருந்தால் அவனில் வைங்க, இல்லைன்னா இட்லி சட்டியில் இந்த மாதிரி பண்ணுங்கள் மெத்தடில். Okay families, M S cooking support பண்ணி மேலும் மேலும் வீடியோஸ் வர்றதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணி நீங்கள் என்ன வீடியோஸ் கேட்டாலும் நாங்கள் பண்ணி போடுவோம் friends, families. Okay families, M S குக்கிங்கை support பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Bye family.